விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. நான் பணிந்து போவதால் கோழை என்று எண்ணிவிடாதே. என் பலத்தை காண்பிக்க நீ தகுதியானவன் இல்லை என்று அர்த்தம். ஆமையை ரோட்டில் விட்டு அதன் வேகத்தை குறை கூறுவது நம் பழக்கம். அதை நீரில் விட்டால் நம்மால் தான் அதை பிடிக்க முடியுமா? இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் எவனும் வல்லவனே. உயிரில்லாத ஒன்று நம்மை ஆள்கிறது, உருவமில்லாத ஒன்று நம்மை அடிமை செய்கிறது. பணம், அன்பு. நீ இறக்கும்போது கடவுளை உனக்கு கடன்பட்டவனாக ஆக்க வேண்டும். அப்படி நீ வாழ வேண்டும். யார் உண்மையான உறவென்று அறிய வேண்டுமா? பணமில்லாத ஏழையாக சில நாட்கள் பழகிப்பார். கடன், பகை, நோய் இந்த மூன்றும் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்தாலும் அவனே கோட்டீஸ்வரன். உறவுகள் நீர் போன்றது. மனதில் ஈரம் உள்ள வரையில் உறவாடும். மனம் குளிர்ச்சியானால் உறையும். மனம் கொதித்தால் நீராவியாகிவிடும். தேவையில்லாதவர்களிடமும் தகுதியில்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரம் செலவிடுங்கள். வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனசுக்கு. எதிர்பார்ப்பை கடவுள் மீது வை, மனிதன் மேல் வைத்தால் ஏமாற்றம் நிச்சயம் ஒரு நாள். பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசிங்க, செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள். 1000 பேர் 1000 பேசுவார்கள். அந்த 1000த்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுள் போதாது. உன் எண்ணம் விண்ணை தொட வேண்டும் என்றால் உன் வியர்வை மண்ணை தொட வேண்டும். தேடல் நிறைந்த உலகிலே துரோகம் பதுங்கி தாக்குது. பாசம் என்ற வேடத்தில் பல உறவுகள் ஏமாற்றுது. நிகழ்வது யாவும் மெய்யென்று நம்பிய உள்ளம் கலங்குது. காயம் கொண்ட பின்புதான் இது கலியுகம் என்று விளங்குது. நாமும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும். அந்த எண்ணம் நிச்சயம் நம்மை வாழ வைக்கும். எதிர்பார்ப்புகள் அதிகமானால் ஏமாற்றங்களும் அதிகமாகும். ஆடம்பரமாக வாழ்வதை விட ஆரோக்கியமாக வாழ்வதே சிறப்பு. தன்னைத்தானே கேள்வி கேட்க கற்றுக்கொள். வாழ்க்கைக்கான பல ஆயிரம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பார்க்கும் உறவுகள் எல்லாமே உன் சொந்தம் இல்லை. பழகிப்பார், பாதி வேஷம்தான்.
கோபத்தில் பேசாமல் இருக்காமல் அதற்கான காரணத்தை முகத்துக்கு நேராக கேட்டுவிடுங்கள். ஒன்று பிரிவு நிரந்தரமாக இருக்கும், இல்லை என்றால் நீங்கள் கோபப்பட்டதற்கான நியாயமாவது கிடைக்கும். நாமும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும். அந்த எண்ணம் நிச்சயம் நம்மை வாழ வைக்கும். எதிர்பார்ப்புகள் அதிகமானால் ஏமாற்றங்களும் அதிகமாகும். ஆடம்பரமாக வாழ்வதை விட ஆரோக்கியமாக வாழ்வதே சிறப்பு. தன்னைத்தானே கேள்வி கேட்க கற்றுக்கொள். வாழ்க்கைக்கான பல ஆயிரம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பார்க்கும் உறவுகள் எல்லாமே உன் சொந்தம் இல்லை, பழகிப்பார், பாதி வேஷம்தான். கோபத்தில் பேசாமல் இருக்காமல் அதற்கான காரணத்தை முகத்துக்கு நேராக கேட்டுவிடுங்கள். ஒன்று பிரிவு நிரந்தரமாக இருக்கும், இல்லை என்றால் நீங்கள் கோபப்பட்டதற்கான நியாயமாவது கிடைக்கும். நீ என்னை மறக்க நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் என்னைத்தான் நினைக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. உறவின் தொடக்கத்தில் நேசிப்பது பெரிதல்ல, இறுதி வரை தொடர்வதே உண்மையான அன்பாகும். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட எவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உங்களின் தன்னம்பிக்கையின் வெற்றி. கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உருவாக்கினால் உன் வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்வது இல்லை, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளித்து வாழ்வது. தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து தன்னைத்தானே காத்து கொள்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி எப்பொழுதும் சொந்தம். ஒருவரை வீழ்த்தி அதில் கிடைக்கும் அற்ப சந்தோஷத்தை விட வாழ வைத்து பார்ப்பதில் கிடைக்கும் சந்தோஷம் ஆழ பெரியது. அமைதியான கடல் ஆழமில்லாதது போலதான் தோன்றும். அதுபோல பொறுமையான மனிதன் பலம் இல்லாதவன் போலதான் தோன்றுவான். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனம் உடைந்து சிதறி விடுகின்றது.
அதிகமாக பேசும் வாய், தேவையற்றதை கேட்கும் காது, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் கண், இவைதான் கூடவே இருந்து குழி தோண்டும் துரோகிகள். சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் காத்துக்கொள். ஏனெனில் அதற்கு இன்று ஒரு நாள் கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக் கொள்ளும். உடைந்து போனாலும் உண்மையை மட்டும் காட்ட தவறுவதில்லை கண்ணாடி. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யார் என மற்றவர்களுக்கு காட்டும். நான் யாரிடமும் அதிகமாக பழகுவதில்லை. காரணம் பயத்தினால் இல்லை, பட்டது போதும் என்பதால் தான். வாழ்க்கையில் யதார்த்தங்களை மெல்ல மெல்ல புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை இவ்வுலகில். மனதில் தேடலுக்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும். கடன் சாப்பிட தோன்றாது, தூக்கம் வராது, யாரிடமும் பேச பிடிக்காது, எப்பொழுதும் அதை பற்றிய சிந்தனை மட்டுமே. இந்த நிலை காதலித்தால் மட்டுமல்ல, கடன் வாங்கினாலும் ஏற்படும். பணத்தால் வாங்க முடியாதது 10. 1 மரியாதை, 2 பகுத்தறிவு, 3 ஒற்றுமை, 4 மன நிம்மதி, 5 பொறுமை, 6 மகிழ்ச்சி, 7 புத்திசாலித்தனம், 8 விசுவாசம், 9 தாழ்மை, 10 மௌனம். மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடி வரும்.